அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, குளிகை பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று கேட்டை மற்றும் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு பதினொன்று துலா லக்னத்தில். இனி இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் எதிர்மறையான விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குங்களா? இந்த பிரச்சனை தீர்றதுக்கான வழியே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? கடன் மேலே கடன் வாங்கி இப்போ அடைக்க முடியாமல் ரொம்பவே வந்து கடனில் போய் மாட்டிக்கிட்டீங்களா? உங்களுக்கு கிரக நிலைகளும் நேரமும் சரியாக மாறும்போது கண்டிப்பாக அனைத்தும் மாறுங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் அவ்வளவு எளிதாக கிடைக்காது. பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். ஏமாற்றத்தை வெளிப்படுத்துவீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் நேர வாய்ப்பிருப்பதால் இன்று பணிகளை திட்டமிட்டு கவனத்தோடு ஆற்ற வேண்டும். மேலும் பணிகளை திறமையாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் சிறிய விஷயங்களை கூட பெரிதாக எடுத்துக்கொள்வீர்கள். துணையுடன் அனுசரித்து யதார்த்தமாக நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அஜாக்கிரதை காரணமாக பயணத்தின் போது பண இழப்புகள் நேரிடலாம். அதனால் கவனத்தோடு இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமான கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையப் போகிறது. உங்களிடம் தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும். திறமை மீது நம்பிக்கை ஏற்படும். நண்பர்கள் மற்றும் நெருங்கியவர்களுடன் நல்லுறவு பராமரிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீர்கள். மேலதிகாரிகளின் திருப்திக்கு ஏற்ப பணியாற்றி அவர்களுடைய கவனத்தை ஈர்ப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பாராத பணவரவு காணப்படலாம். இன்று வருமானம் அதிகரித்து காணப்படும். இதன் மூலமாக நிறைவான திருப்தி கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அனுசரணையான மனநிலை காணப்படலாம். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். பெரிய பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பொறுமையாக இருப்பதன் மூலமாக வெற்றி காணலாம். உங்களிடம் நிலைமை உங்களிடம் இன்று நிலையான தன்மை இல்லாத காரணத்தால் வளர்ச்சி பாதிக்கப்படலாம். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களோடு நல்லுறவு பராமரிப்பீர்கள். அவர்களுடைய ஆதரவை பெறுவீர்கள். இதன் மூலமாக பணிகளில் வளர்ச்சி காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உங்கள் உணர்வுகளை நகைச்சுவையாக வெளிப்படுத்துவீர்கள். இதன் மூலமாக இருவருக்கும் இடையே அன்பு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை அதிகரிக்கும். சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் மற்றும் உற்சாகம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காது. மாறுபடக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அனுசரித்து செல்வது நல்லது. தன்னம்பிக்கை குறைந்து காணப்படலாம். அதனை கட்டாயமாக நீங்கள் மீட்டமைக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் பரபரப்பாக காணப்படலாம். கூடுதலான பணிகளுக்கு நேரம் செலவாகலாம். இதனால் மனதில் பய உணர்வு ஏற்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் நல்லிணக்கம் காணப்படாது. துணையுடன் இன்று முறையான தகவல் பரிமாற்றம் மூலமாக இந்த நாளை சிறந்ததாக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வளர்ச்சிக்கான அதிர்ஷ்டம் காண அதிர்ஷ்டம் குறைவாக இருக்கிறது. பண பற்றாக்குறை காணப்படலாம். இது உங்களுக்கு சற்று வருத்தத்தை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாய்க்கு சிறிய அளவிலான உடல்நல பாதிப்புகள் ஏற்படலாம். இதற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு காணப்படக்கூடிய வேற்றுமைகளை தீர்க்க நீங்கள் பக்குவமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். மாறுபடக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் சில போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். பணி சுமை அதிகமாக காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உங்களது மனதில் ஏமாற்றத்தை வெளிப்படுத்துவீர்கள். இதனை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு குறைந்து காணப்படுகிறது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்படலாம். இது உங்களுக்கு சற்று கவலையையும் செரிமான கோளாறு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக அமைய நீங்கள் திட்டமிட வேண்டும். எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியானதாக இருக்க ஒன்றிற்கு இரண்டு முறை யோசிக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. இன்று பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதை கடினமாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உங்களது மன உணர்வுகளை வெளிப்படுத்த முனைவீர்கள். நல்லிணக்கத்தை ஏற்படுத்த இதனை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கூடுதல் செலவுகள் ஏற்பட காண்பீர்கள். பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பற்களில் உபாதைகள் ஏற்படலாம். எனவே அதில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டும்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையலாம். உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். கடினமான பணிகளும் எளிதாக முடிக்க முடியும். பணியை பொறுத்தவரை இன்று உங்களுடைய செயல்திறன் மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறும். தரமான பணிகளை வழங்குவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உங்களது அன்பை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வங்கி இருப்பு கணிசமானதாக உயரும். எதிர்பாராத பணவரவு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதி மற்றும் தைரியம் காரணமாக முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வளமான நாளாக இருக்கும். தன்னம்பிக்கையுடனும் அமைதியுடனும் காணப்படுவீர்கள். முக்கியமான லட்சியங்கள் நிறைவேறும். பணியை பொறுத்தவரை இன்று பணி மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறும். உங்களுடைய செயலுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நட்பான அணுகுமுறை மேற்கொள்வீர்கள். இதன் மூலமாக ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையை விட அதிகமானதாக பணம் காணப்படலாம். சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரித்து காணப்படும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆற்றலும் ஆரோக்கியமும் சிறப்பான ஆரோக்கியமாக அமையக்கூடிய நாளாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நிச்சயமற்ற தன்மை காணப்படலாம். இன்று நன்மையும் தீமையும் கலந்து காணப்படும். இன்றைய நாள் வெற்றிகரமான நாளாக அமைய பொறுமை மிகவும் அவசியம். பணியை பொறுத்தவரை பணியில் கவனக்குறைவு காணப்படலாம். எனவே கவனமாக பணியாற்ற வேண்டியது அவசியம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கலகலப்பாக பழகுங்கள். பிரியமானவருடன் பேச்சை உன்னிப்பாக கேட்க வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி பாதுகாப்பு கருதி சேமிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களை அதிகமாக வருத்தி கொள்ளாதீர்கள். இதனால் முதுகுவலி ஏற்படுவதற்கான நாளாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெளியிடங்களுக்கு சென்று இன்றைய தினத்தை மகிழ்ச்சியான நாளாக்குங்கள். இன்று உணர்ச்சி வசப்படாமல் யதார்த்தமாக அணுகுங்கள். அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணி சூழல் முன்னேற்றகரமானதாக காணப்படாது. தவறுகள் நேராத வகையில் பணிகளை மேம்படுத்த வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மாறுபடும் மனநிலை காரணமாக துணையிடத்தில் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த மாட்டீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகரித்து காணப்படலாம். தேவையற்ற செலவினங்கள் ஏற்படலாம். எனவே செலவை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அசௌகரியம் காரணமாக ஆரோக்கியம் குறைந்து காணப்படலாம். தொண்டை பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். இன்று நீங்கள் முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். உங்களிடம் உறுதியும் தைரியமும் நிறைந்து காணப்படும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களோடு நட்பான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அந்யோன்யம் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை சரி இன்று சௌகரியமான நிலை காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படும். தெய்வத்தின் அருளால் ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனைத்தும் சிறப்பான நாளாக அமையப் போகிறது. உங்களிடம் காணப்படக்கூடிய நம்பிக்கை வெற்றியின் உச்சத்தை தொட வழிவகாட்டும். பணியை பொறுத்தவரை பணியில் சிறந்து விளங்குவீர்கள். உங்களிடம் மறைந்து காணப்படக்கூடிய திறமைகளை கண்டெடுத்து வெளிக்கொணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அதிகளவு அன்பும் அக்கறையும் செலுத்துவீர்கள். நெருங்கிய நண்பர் ஒருவர் திருமணத்தில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை போதிய அளவு பணம் காணப்படலாம். நிதியை பொறுத்தவரையில் சுதந்திரமான நிலை காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதியும் ஆற்றலும் ஆரோக்கியத்தை தக்க வைக்க உதவும். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.